இன்றைக்கு கீழ்வானம் வெள்ளென்று அந்த வானத்தை அந்திவானத்து எவ்வளோ பேர் எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனால் அதில் கீழ்வானம்னு ஒன்று போட்டு ஆரம்பிக்கிறாங்க. எருமை சிறுவீடுன்றா. எனக்கு என்னென்னா அவளுடைய ஒவ்வொரு பாசுரங்களையும் ஒரு ஒரு முறையும் நான் உங்கள் இதே நிறைய கேட்டிருக்கேன், பல பேர் கேட்டிருக்கேன், படிச்சிருக்கேன். ஒரு ஒரு நாளும் அவளுடைய பாசுரத்தை இன்னைக்கு படித்தா ஒரு மாதிரியாக இருக்குது, நாளைக்கு படித்தா வேற ஒரு புது பொருள் தெரியுது. பாசுரம் ஒன்று தான், முப்பது பாசுரம் தான், அதே ஆண்டாள் நாச்சியார் தான், அதே பெரியாழ்வார் தான், அதே எங்கடா கோவிந்தன் இருக்கான்னா கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர்னு ஒரு வரையில முடிச்சிட்டான். அந்த அளவுக்கு கோதை பிறந்த ஊரில் கோவிந்தன் இருக்கான்னா அந்த கோவிந்தனுடைய மகிமையை, அந்த பக்தின்ற எல்லாம் அந்த சொத்து எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் ஒரு கூட்டத்தில் பேசினேன். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னா முதல்ல ஆண்டாள் தான், அது அவள் தான் ஒரு கம்யூனிஸ்ட் அப்படின்னு. ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு சொன்னார். அது அற்புதமான இந்த பாசுரம் ஆரம்பிச்சிருக்கார்.
கீழ்வானம் வெள்ளென்றுங்கிற இந்த பாசுரம் இன்னைய நாள் பாசுரம். கீழ்வானம்னு சொன்னீர்கள் இல்லையா, அதுக்கு என்ன அர்த்தம்னா கிழக்கு வானம். நம்ம பழைய காலத்துல பார்க்கலாம், கிராமங்கள்ல கீழூர் மேலூர்பார்கள். கீழூர்னு சொன்னா எங்கேயோ கீழே இருக்கிற ஊர்னு அர்த்தம் இல்லை. நமக்கு வந்து இன்னைக்கு சில வார்த்தைகளை சரியா புரியல. மேல் அப்படிங்கிறது மேற்கு, கீழ் அப்படிங்கிறது கிழக்கு. அத காலப்போக்குல நம்ம வந்து லோவர் அப்பர் அப்படிங்கிறதுக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். இங்க இப்ப கூட பார்க்கலாம், சென்னையில மாம்பலம்னு ஒரு பகுதி இருக்கு இல்லையா, வெஸ்ட் மாம்பலம்னு ஒரு பகுதி இருக்கு. முதல்ல வந்தது அதுதான். அதை மேல மாம்பலம் பார்கள். மேற்குல இருக்கக்கூடியது மேல மாம்பலம், அப்படித்தான் அந்த பெயர். கீழ்வானம்னா கிழக்கு வானம். இப்போ காலை நேரம் கிழக்கு வானத்துல கொஞ்சம் கொஞ்சமா வெளிச்சம் தெரிய ஆரம்பிக்கிறது. கீழ்வானம் வெள்ளென்று. எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய்.
போகின்றார்.
அப்படித்தான் எழுப்புறா உள்ள இருக்கிறவளை. இப்ப எல்லாரும் பாவை களத்துக்கு போயிட்டார்கள். பாவை நோன்பு நோக்கிறதுக்குன்னு ஒரு இடம், ஆற்றங்கரையில, யமுனை ஆற்றங்கரையில ஒரு இடம்.
ஆமா,
அந்த இடத்துக்கு எல்லாரும் போயிட்டார்கள். எதிர் வீட்டு பொண்ணு, பக்கத்து வீட்டு பொண்ணு, மாடி வீட்டு பொண்ணு எல்லாரும் போயாச்சு. கடைசி செட்டு போகிறார்கள். இப்போ இப்போ பேட்ச் பேட்சா போகிறார்கள்னு வச்சுப்போம். கடைசி பேட்ச், இந்த கடைசி பேட்ச் எல்லாரும் போகும்போது இந்த பொண்ணு மாத்திரம் இன்னும் வரல. அப்ப இவ என்ன சொல்றா, எல்லாரும் கிளம்பியாச்சு, மிக்குள்ள பிள்ளைகளும் மிச்சம் இருக்கக்கூடியவர்களும் புறப்பட்டாச்சு, அவர்கள் போகாம நிறுத்தி இருக்கோம், ஏன்னா நீ வந்து சேர்ந்து கொள்ள வேண்டும், this is the last batch, so please join us அப்படின்னு உள்ள இருக்கிறவரை கூப்பிடுகிறார்கள். அவ எப்படிப்பட்டவன்னா குதூகலமானவள். இந்த கோது கலம் அப்படிங்கிறது குதூகலம். குதூகலம்னா என்ன? சந்தோஷம், உற்சாகம்.
இப்ப இவளுக்கு கிருஷ்ணன்னு பேரை சொன்னாலே குதூகலம், அந்த அளவுக்கு பக்தியில ஆழ்ந்து போனவ.
ஆமா
அப்படி இருக்கிறவ உள்ள தூங்கலாமா, எழுந்து வா அப்படின்னு கூப்பிடுறா. அப்படி கூப்பிடுறதுல ஒரு அழகான நயத்தை சொல்றா. எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தன. அது என்ன எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தன? கீழ்வானம் மாதிரியே சிறுவீடு அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் இருக்கு. வீடுனா விடுதலைன்னு அர்த்தம். நம்ம சாதாரணமா சொல்றோம் இல்லையா, வீடு பேரு, அறம் பொருள் இன்பம் வீடு பேரு.
ஆமா, பம் வீடு,
இந்த வீடு பேருனா என்ன? மோக்ஷம். இந்த தேகத்திலேருந்து விடுதலைங்கிறது தான் வீடு பேரு. அப்போ விடுதலை, அதுக்கு அர்த்தமே நம்ம வீட்டுக்கு இல்லத்திற்கு வீடுன்னு பேர் வச்சிருக்கோமே ஏன்னு கேட்கலாம். நீங்க வீட்டுல தானே நிம்மதியா சுதந்திரமா இருக்க முடியும், அதனால அதற்கு வீடுன்னு பேரு. சின்ன வீடு அப்படின்னா என்ன அர்த்தம்? சிறு வீடு. இந்த எருமை மாடுகள் சிறு வீட்டுக்கு போய்விட்டன அப்படின்னா ஒரு சின்ன விடுதலைக்கு போய்விட்டன. என்ன பண்ணுவார்களாம், இந்த பால் கறக்கக்கூடியவர்களுக்கு, பால் மாடுகளை மேய்ச்சலுக்கு பழக்கப்படுத்தியவர்களுக்கு தெரியும், பசுமாடு அவ்வளவா குளிர் தாங்காது, எரும மாடு தான் தாங்கும்.
எருமை மாடு தான் தான்.
அதனால இன்னும் கொஞ்சம் பொழுது விடியல்ல, இன்னும் குளிர் இருக்கு அப்படின்னா பசுமாட்டை அழைத்து கொண்டு வரமாட்டார்கள், எரும மாட்டை அழைத்து கொண்டு வருவார்கள். இப்ப என்ன பண்ணியிருக்கிறார்கள், இன்னும் முழுசா பொழுது விடியல்ல, இப்பதான் கிழக்கு வானம் லேசா வெளுத்திருக்கு, இந்த எரும மாட்டை அழைத்து கொண்டு வந்தார்கள். எரும மாட்டை அழைத்து கொண்டு வந்தோன்னா அந்த எரும மாடு என்ன பண்ணிட்டு அங்கங்க அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் புல்லு இருக்கா இல்லையா, வீட்டு வாசல்ல அங்கங்க கொஞ்சம் புல்லு இருக்கும் அந்த காலத்துல.
அந்த வீட்டு வாசல்ல இருக்கிற இடங்கள். ஆமா,
இப்பதான் வீதிகள்ல புல் இல்லை, அந்த புல்லு இருக்கும். அந்த புல்லுல மேயறதுக்கு போச்சு.
ம்.
அதுக்கு ஒரு சந்தோஷம், ஆஹா மேய்ச்சலுக்கு இடம் கிடைச்சது. இப்ப என்ன இந்த சின்ன விடுதலைங்கிறது, பெரிய விடுதலை இன்னொன்னு இருக்கு. எது பெரிய விடுதலை தெரியுமா?
இது ஒரு டெம்பரவரி ரிலீஃப்.
இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் நைன் ஓ கிளாக் கொண்டு போய் மேய்ச்சல் காட்டுல விட்டா சாயந்தரம் அஞ்சு மணி கோதூளிகா லக்னம் வரைக்கும் நிம்மதியா பெரிய மேய்ச்சல், அது பெரிய விடுதலை.
ஆமா,
இப்ப ஒரு சின்னதா கிடைச்சதே, இந்த குழந்தைகள் எல்லாம் கொஞ்சம் அப்படி அம்மா விட்ட உடனே கிடுகிடுன்னு போய் விளையாடுமா இல்லையா, அப்பா ஒரு ஃப்ரீடம் அப்படின்னு இந்த எருமை மாடு அப்படி நினைச்சுதான், ஆஹா ஒரு சின்ன ஃப்ரீடம் கிடைச்சது அப்படின்னு போய் அந்த புல்லை மேய்கிறது. எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகாள்.
வார்த்தைகளை அவ பயன்படுத்தியிருக்கிற மாதிரி நான் ஒரு சமீபத்தில் படித்தேன். பாவை களம் அந்த ஒரு இடத்துக்கு போய் பெண்கள், அது ஒரு பாவனை தான். கிருஷ்ண பக்தி நீராட்டம் என்பது குளத்தில் நீராடுறதில்ல, கண்ணனை நினைத்து கொண்டு அந்த கண்ணன் நினைவுகளுடைய வாழ்வது அப்படின்ட்டு ஒரு பாவனை, ஒரு நீராட்டம் அப்படின்னு சொல்றாங்க வைணவத்துல. இந்த பாவை களத்துக்கு சொல்றாங்க, போரிட போனால் அது போர்க்களம், செந்நெல் பயிர், நெல் அடிக்கிற இடம் செந்நெற்களம். அதே மாதிரி இது பாவை களம்.
நெல்களம்.
அந்த வார்த்தைகள் அவளுடைய, அதை தான் எல்லாரும் பிரமிக்கிறான். அவளுடைய ஒரு ஒரு வார்த்தைகளும் அவளுக்கு சயின்ஸ் பேசியிருக்கா, அவள் மருத்துவத்தை பேசியிருக்கா, எல்லா விஷயங்களையும் டீல், தமிழை டீல் பண்ணியிருக்கா. அதனால தான் காலம் சென்ற காவிய நாயகன் கண்ணதாசன் சொன்னார், இறைவனை தமிழால் ஆண்டால் தமிழை ஆண்டால் எங்களையும் ஆண்டால் ஆண்டவனையும் ஆண்டால் அன்னை தமிழையும் ஆண்டால் நம்மையும் ஆள்கிறாள். அப்பாப்பா முடியலன்றாங்க. எல்லாரும் இண்டஸ்ட்ரியை மிரட்டின அத்தனை பேரும் பார்த்துட்டு கைகட்டி நிற்கிறாங்க அவள்கிட்ட. அப்படின்னா
கோதை ஆண்டாள் தமிழை ஆண்டாள் கோபாலன் இல்லாமல் கல்யாணம் வேண்டாள் அப்படின்னு பாடினாரா இல்லையா கண்ணதாசன்?
ஆமாம், என்ன அது அவளுடைய அந்த, நீங்கள் நேற்று சொன்னங்க பேசிட்டு இருக்கும்போது அந்த பறவைகள் அந்த பூவில் தான் அவங்களுக்கு அந்த இதில் இருக்கும் அப்படின்ட்டு. தூவிரிய மலரொடிக்கு துணையோடும் பெருவண்டே சிறுவண்டே தீவிரிய அன்னம் அதில் இருக்கு அப்படின்ற திருமங்கையாழ்வார். தூவிரிய மலர்வழிக்கு துணையோடும் அந்த துணையோடு அந்த பேடமையில் தாமரை மலர் மேலே உறங்குது அப்படின்னு அந்த ஊர்ல சொல்றாரு. ஒன்று ஒன்று அவ எடுத்து எங்கெங்கிறது எடுத்திருக்காக. பெரியாழ்வார் திருமொழி பெரியாழ்வார்கிட்ட படிச்சிருந்தா கூட, பெரியாழ்வார் சாயல்ல சில பாசுரங்கள் இருந்தால் கூட நாச்சியார் திருமொழியிலையும் திருப்பாவேலையும் இவளது கம்ப்ளீட்டாக ஒரு யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது தனியாக.
இல்ல, அதனாலதான் நீங்க திருப்பாவை அப்படிங்கும்போது இத்தனை விஷயம் அந்த திருப்பாவையில இருக்குன்னு பாக்குறோம் இல்லையா? ஒரு சின்ன ஆஹ் செய்திய தெரிஞ்சுக்கலாம், இல்ல நினைவுபடுத்திக்கலாம். இந்த திருப்பாவைக்கு இப்பெல்லாம் நாம வந்து நிறைய வியாக்கியானங்கள் விளக்கங்கள் இதெல்லாம் சொல்றோம். திருப்பாவை ஜீயர்னு ஒருத்தருக்கு பேர் உண்டு.
ராமானுஜர்.
எம்பெருமானார் ராமானுஜர் திருப்பாவை ஜீயர். அவருக்கு எல்லாம் திருப்பாவை தான். பிக்ஷைக்கு போனா கூட திருப்பாவை தான் சேவிப்பார். அப்போ சிஷ்யர்கள் கேட்டார்களாம் அவர்கிட்ட, இந்த திருப்பாவைக்கு நீங்க வந்து ஒரு வியாக்கியானம் பண்ணணும், ஏன்னா இந்த அளவுக்கு திருப்பாவையில ஆழ்ந்து போயிருக்கிறீர்களே, நீங்க வியாக்கியானம் பண்ணணும். எம்பெருமானார் ஒத்துக்கல. அது ஒத்துக்காம இருந்தது மாத்திரம் இல்ல, அதுக்கு ஒரு விஷயம் சொல்றாரு. இது கொஞ்சம் சம்பிரதாயத்துல இருக்கக்கூடியது, அதனால கொஞ்சம் விளக்கி, ஏன்னா உங்களுக்கு அது நல்லா தெரியுங்கிறதுனால ஆஹ் ஆண்களாக இருப்பவர்கள் தப்பா நினைச்சுக்க கூடாது. அவர் என்ன சொல்றார், இந்த திருப்பாவையை யார் தெரியுமா பரிபூரணமா உணர முடியும், யார் இதை ரியலைஸ் பண்ண முடியும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, மோவா எழுந்தார்க்கு கேட்கைக்கு அருகதை இல்லைனர். மோவா எழுந்தார்கள்னா முகவாய் அப்படி சின் அப் அப்படிங்கிற பொசிஷன்ல இருக்கக்கூடியவர்கள் ஆண்கள். மோவா எழுந்தார்க்கு கேட்கைக்கு அருகதை இல்லை, முலை எழுந்தாரே கேட்க வேணும். அதாவது பெண்களுக்கு, பெண்களாக தன்னை நினைத்து கொள்ளக்கூடியவர்கள், அந்த பெண்மை பாவம் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் இது சரியா புரியும். அதிலும் கூட எம்பிரான் எமக்கே சொந்தம் என்கிற பரிவாணிச்சிகளான பிராட்டிமார்களுக்கும் அருகதை இல்லை. இந்த ஸ்ரீதேவி பூதேவி ரெண்டு பேரும் பெருமாள் கிட்ட உட்காந்துட்டு இவர் எங்களுக்குத்தான் சொந்தம், இவர் எங்களுக்குத்தான் சொந்தம்னு நினைக்கிறார்களா இல்லையா? சுயநலத்தோட எம்பெருமான் எங்களுக்கே சொந்தம் என்று நினைக்கும் பரிவாணிச்சிகளான பிராட்டிமார்களுக்கும் அருகதை இல்லை. பத்து ஆழ்வார்களுக்கும் சர்வபூதையான ஆண்டாளுக்கு மாத்திரமே அருகதையினர். அதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, அந்த திருப்பாவையில இருக்கிற மொத்த விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும், உணர்ந்து கொள்ள வேண்டும், அனுபவிக்க வேண்டும்னு சொன்னா சாத்தியமில்லை. அவ்வளவு இருக்கு. எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அதை அனுபவித்துக் கொண்டே இருக்கலாம். அது ஆண்டாளுக்கு மாத்திரம்தான் அது முழுசா சாத்தியம்.
அதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னா, உய்ய ஒரே வழி உடையவர் திருவடின்னா ராமானுஜர் எம்பெருமானார் தரிசனம். எம்பெருமான் பெருமாளுக்கு பேரு, அவர் எம்பெருமானார்னார். அவர் வந்து இதை சொல்லியிருக்கார் அப்படின்னா அதுக்கு மேல என்ன இருக்கு?
அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, தனக்குன்னு தன்னலம் இல்லாம நீங்க முதல்ல சொன்ன மாதிரி எல்லாருக்கும் இந்த அருள் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பாடி கொடுத்தவள். அவள் சூடி கொடுத்தவள் மாத்திரமில்ல, பாடியும் கொடுத்தவள். அவளுடைய பாசுரங்களை தொடர்ந்து சிந்திக்கலாம்.